அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று உங்களை நாங்கள் அழைத்து போக போகின்ற இடம் சிட்னி, ஆஸ்திரேலியாவினுடைய மிக முக்கியமான ஒரு நகரம். இந்த நகரத்தை பொறுத்தவரையில் ஒரு நாட்டின் அடையாளமாக மாறிய ஒரு கட்டிடம் எது அப்படின்னு சொன்னால் அது சிட்னியில தான் இருக்கு. படகின் திரைகள் போல தோன்றுகின்ற ஒரு இசை அரங்கம் என்று சொல்லலாம். அதுதான் ஓபரா ஹவுஸ். அந்த ஓபரா ஹவுஸுக்கு தான் இப்போ நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கிறோம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடை தெருக்கள், மக்கள், வெள்ளம், இதைத்தான் நாங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். அதே போல் போகிற நேரம் மிக அழகான காட்சிகள் பார்க்கலாம். வந்து இங்கே பார்த்து கொண்டிருக்கிற அந்த போட்கள், அதே போன்று தொலைவிலே தெரிகின்ற அந்த கப்பல். இந்த கப்பலை வந்து கார்னிவல் கப்பல் என்று சொல்வார்கள். உலகின் மிக பிரபலமான மக்களை ஏற்றிச் செல்கின்ற கப்பல். பல இடங்களுக்கு சுற்றுலா செல்கின்ற ஒரு அதிகளவு மக்களை ஏற்றிச் செல்லக்கூடிய அதிநவீன வசதிகள் கொண்ட ஒரு சொகுசு கார்னிவேல் கப்பல் அப்படின்னு சொல்லலாம். அதில் போகிறதுக்கே நிறைய கட்டணம். இது அடிக்கடி சிட்னி இந்த பகுதியில் பார்க்கலாம். இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறது வந்து சிட்னி ஹார்பர் பக்கத்தில் தான் வந்து ஹார்பர் பிரிட்ஜ் அந்த பகுதியில் தான் போகிறோம். அப்படியே ஒரு ரவுண்டு வரலாம் போகணும் அப்படின்னு சொன்னால். ஸோ இப்போ அதை பற்றி தான் பேச போகிறோம். இது ஒபேரா ஹவுஸ். இந்த ஒபேரா ஹவுஸை பற்றி தான் உங்களோட இப்போ நான் பேச போகிறோம். அது மிக முக்கியமான ஒரு இடம். அதாவது உலக புகழ் பெற்ற கட்டிடம். இது எப்படி உருவானது என்கின்ற சில சில தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இதை பார்த்தோன்னே எங்களுக்கு முதல்ல தெரிகிறது வந்து ஒரு அந்த வெள்ளை நிற அந்த படகினுடைய திரைகள். அதைத்தான் பார்த்தோன்னா ஒரு கூரை போன்ற அந்த படகு கூரை போல தெரியும். இது இசை, நடனம், நாடகம், பண்பாடு எல்லாவற்றுக்கும் ஒரு மேடையாக இருக்கிறது. உலகளாவிய ஒரு கலை மையம் அப்படி என்று சொல்லலாம். இந்த இடம் பெனலோங் பாயிண்ட் என்று சொல்வார்கள். அந்த இடத்திலே தான் இந்த ஒபரா ஹவுஸ் அமைந்திருக்கிறது. இந்த இடம் ஆஸ்திரேலிய பழங்குடி மக்களான ஏரோ மக்களுடைய வரலாற்றுடைய தொடர்பட்டது அப்படின்னு சொல்வார்கள். இந்த இடத்திலே வந்து வெளியேயும் ஒபரா ஹவுஸின் வெளியேயும் அதே போன்று உள்ளேயும் பல நிகழ்ச்சிகள் இடம்பெறும். பல விதமான நடனங்கள், நாடகங்கள், உலக புகழ்பெற்ற பல கலை வடிவங்கள் இங்கே இடம்பெறுவது வழக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உள்ளக அரங்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே 1500க்கும் மேற்பட்ட இருக்கைகள் இருக்கின்றன என்பது இன்னும் ஒரு தகவல். உலகளாவிய ரீதியிலே வந்து மிகப்பெரிய ஒரு போட்டி ஒன்று இடம்பெற்றது. வந்து ஒரு கட்டிடத்தை அமைப்பதற்கான, அதனை வடிவமைப்பதற்கான ஒரு போட்டி. 30க்கும் மேற்பட்ட நாடுகள் இதில் பங்கு பெற்றன. 233 வடிவமைப்பாளர்கள் இதில் பங்கு பெற்று அந்த போட்டியிலே வந்து எல்லோரையும் ஆச்சரியப்பட வைத்தது ஒரு வடிவம். அந்த வடிவத்தை உருவாக்கியவர் ஜான் வாட்சன். இவர் டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த ஒரு இளம் கட்டிடக் கலைஞர். இந்த இடத்தை சுற்றி வருகின்ற பொழுது பல பாரம்பரிய நிகழ்வுகள் இடம்பெறும். அதில் ஒன்று இந்த நாட்டினுடைய ஆஸ்திரேலியாவினுடைய பழங்குடி மக்களுடைய வரவேற்பு பாடல் ஒன்றை அவர்கள் இசைத்துக் கொண்டிருந்தார்கள். அதைத்தான் இப்பொழுது உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம்.
Up, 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 ma. Even though, one of the, even though, one of the, even though. Even though, one of the, even though, one of the, even though, one of the, even though, one. Go. That's the welcome song. Thank you.
Sydney Harbour Bridge பகுதியில் அந்த போட்டில் போகிற சுகம் இருக்கே, அது ஒரு தனி சுகம் அப்படின்னு சொல்லாம எல்லாருமே வந்து ஒரு போட்டில் இப்போ நாங்கள் சுற்றி பார்த்துட்ருக்கிற நேரம் வந்து இது ஒரு 1.5 மணித்தியால பயணம் அப்படின்னு சொன்னார்கள். 1.5 மணித்தியாலத்தில் அப்படியே சிட்னியினுடைய நகர்ப்புறத்தை வந்து அப்படியே சுற்றி பார்க்கலாம். அது இப்போ அதை நான் சொன்னேன் முதல்ல, அந்த பெரிய கப்பல் அதுதான் இது. இப்போ அதில் போகிறார்கள் நிறைய மக்கள். அந்த கப்பலில் இருந்து சிட்னியிலேருந்து அடிக்கடி வெளியிடங்களுக்கு அது புறப்படும். அதில் வந்து இந்த ஹாலிடே சீசனில் அவர்கள் எங்கேயோ போகிறாங்கன்னு நினைக்கிறேன் வந்து. ஸோ அந்த மக்கள் அங்கேருந்து கை காட்டுறாங்க, இந்த போட்டில் இருக்கிறாக்கள் அவங்கள பார்த்து கை காட்டுறாங்க. இது அடிக்கடி அங்கே நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு. ஒரு பிரம்மாண்டமான பாதுகாப்பான ஒரு கப்பல் இது. உலகளாவிய ரீதியிலே இருக்கக்கூடிய மிக உன்னதமான ஒரு கப்பல். அமெரிக்காவினை தலைமையாக கொண்டு தான் இதனுடைய தலைமையகம் இயங்குகிறது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். சரி, இப்போ நாங்கள் சொல்ல போகிற இன்னும் ஒரு விஷயம், இந்த சிட்னி நகர பொறுத்தவரையிலே வந்து அந்த நகரத்தினுடைய இதயம், அந்த நகரத்தினுடைய பெருமை அப்படின்னு சொன்னால் சிட்னி ஹார்பர் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்வார்கள். இந்த சிட்னி நகர மையம் மற்றும் நோர்த் ஷோர் பகுதிகளை இணைக்கிறது வந்து இந்த பாலம். நீங்கள் அப்படி இருந்தால் பார்த்துக்கிறவங்க அது தெரியுமென்னு நினைக்கிறேன் இப்போ உங்களுக்கு. இதனுடைய வளைந்த வடிவம் காரணமாக மக்கள் இதை அன்புடன் த ஹோத் ஹேங்கர் அப்படி என்று சொல்வார்கள். ஏன் இந்த பாலம் அமைக்கப்பட்டது அப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், 1900ஆம் ஆண்டுகளிலே வந்து இந்த சிட்னி நகரம் வந்து மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வளர்ந்து கொண்டிருந்த காலத்திலே வந்து மக்கள் துறைமுகத்தை கடக்க படகுகள் மட்டுமே பயன்படுத்தி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சாலை வழியாக சுற்றி செல்றதுக்கு பல மணி நேரங்கள் எடுத்துக்கொண்டது. இதனால் ஒரு வலுவான நேரடியான இணைப்பு அவர்களுக்கு கட்டாயமாக தேவைப்பட்டது. ஸோ அதுக்கு பிறகுதான் எல்லாருமே முடிவெடுத்து ஒரு பாலத்தை கட்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து வெளிக்கிறார்கள். வந்து இந்த பாலத்தின் பின்னால் இருந்த மூளையாக டாக்டர் ஜான் ஃப்ராட்ஃபீல்ட் அப்படி என்று சொல்லி அவரை பற்றி சொல்கிறார்கள். அவர் ஒரு பாலம் மட்டுமல்ல, சிட்னியினுடைய எதிர்கால போக்குவரத்தையே வந்து கனவு கண்டவர் அவர் என்றும் சொல்கிறார்கள். 1922ஆம் ஆண்டு இந்த பாலத்திட்டத்துக்கான அரசு அதிகாரப்பூர்வமாக அனுமதி வழங்கியது. வந்து 1923ஆம் ஆண்டு இதனுடைய கட்டுமானம் தொடங்கியது. 1932 தான் இதனுடைய கட்டுமானம் முடிவடைந்தது அப்படி என்று சொல்கிறார்கள். சுமார் 1400 பேருக்கு வேலை கொடுத்தது இந்த பணி என்று இன்னும் ஒரு தகவலும் சொல்லலாம். பல குடும்பங்களுக்கு வாழ்வாதாரமாக அது இருந்திருக்கிறது. வந்து 16 தொழிலாளர்கள் அதிலே உயிரிழந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை வந்து நான் அறிந்து கொண்டோம். வந்து அதை பற்றி ஆராய்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது மொத்த நீளம் 1149 மீட்டர், வளைவு நீளம் 503 மீட்டர், உயரம் வந்து 134 மீட்டர், அகலம் வந்து 49 மீட்டர். சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, நடைபாதை, சைக்கிள் பாதை அப்படி என்று சொல்லி எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் தாங்கும் வகையிலே வந்து இந்த பாலம் அமைக்கப்பட்டது. இப்போ அந்த பாலத்தை தாண்டி தான் நாங்கள் இப்போ அந்த பகுதியால் போய்கொண்டிருக்கிறோம். போய்கொண்டிருக்கிற வழியில் தான் சிறிய சிறிய படகுகள் அதில் வந்து பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். அதே போன்று மிக பொழுதுபோக்கிற்காக தங்களுடைய சொந்த படகுகளை வைத்திருப்பவர்கள் அதிலே வந்து நண்பர்கள் உறவினர்களோடு செல்வார்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அந்த புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டிருப்பார்கள். இப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. மிக அதிகளவினால சிட்னியை பொறுத்தவரையிலே வந்து அதிக பணக்காரர்களுடைய ஏரியா அப்படின்னு சொல்லி இது சொல்லாம். ஏனென்றால் இது இருக்கக்கூடிய வீடுகளுடைய விலை வந்து பல மில்லியன் டாலர் பெறுமதியான வீடுகள். ஏனென்று சொன்னால் அந்த நிலத்தோட அந்த நீரோட இருக்கக்கூடிய வீடுகள் அதிக அளவிலான பெறுமதி மிக்கது வெளிநாடுகளை பொறுத்தவரையில். அந்த விதத்தில் வந்து இது மிகவும் பெறுமதியான வீடுகள். இதிலே பல நட்சத்திரங்களுடைய வீடுகள், அதே போன்று பல அரசியல்வாதிகளுடைய வீடுகள் கூட இருக்கின்றன அப்படி என்று சொன்னார்கள் அவர்கள். அதிலே செல்கின்ற பொழுது நமக்கு அப்படி அதை பற்றின விடயங்களை சொல்லிக் கொண்டு போனார்கள். எனவே மிக பெருமதியான வீடுகள் இவை என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் அதில் இருந்து கொண்டு இயற்கையை ரசித்து கொண்டு சிட்னி ஹார்பர் பிரிட்ஜ், அதே போன்று எல்லாம் நீர், நிலம், கடல் எல்லாத்தையுமே ரசிக்கக்கூடிய, மலை எப்படி என்று எல்லாத்தையுமே ரசிக்கக்கூடிய ஒரு விதத்திலே அந்த வீடுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு ஹேப்பனிங்கான பிளேஸ் அதில் அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அதனால் அதிக விலை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இயற்கை காட்சிகள், அதை போன்று இங்கே இருக்கக்கூடிய அந்த கடலை சுற்றி ஓடுகின்ற படகுகள், போட்ஸ் எல்லாமே கண் கவர் ஆக இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கப்பல்களை வந்து இராணுவத்தினுடைய இந்த ஹார்பர் பிரிட்ஜில் இருக்கக்கூடிய இராணுவத்திற்கே உரிய கப்பல்கள், அந்த போர் கப்பல்கள். எனவே அதனையும் அந்த பகுதியிலே வந்து நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். போர் நேரம் நாங்களாம் அப்படி ஒரு பார்த்துட்டு போகலாம் வந்து.
சிட்னி ஹார்பர் பிரிட்ஜை பொறுத்தவரையில் இப்பொழுது அந்த பாலத்தினுடைய உச்சிக்கு மக்கள் ஏறிச் செல்ல முடியும் என்று சொல்கிறார்கள். இதனை வந்து பிரிட்ஜ் கிளைம் சிட்னி என்று சொல்வார்கள். உச்சியிலிருந்து முழு சிட்னி நகரத்தையும் பார்க்கலாம். ஓபரா ஹவுஸ், கடல் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்க்கிற நேரம் ஒரு மகிழ்ச்சியினுடைய எல்லைக்கு நாங்கள் செல்லக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இந்த பாலத்தின் மேல் இடம்பெறுகின்ற வான வேடிக்கைகள், பட்டாசு வெடிக்கின்ற காட்சிகள் புத்தாண்டு தினத்திலே வந்து உலகம் முழுக்க மக்கள் நேரலை மூலமாக கண்டு ரசிக்கின்றார்கள். இது மிகவும் பிரபலமானது என்பது இன்னும் ஒரு தகவல். உலகத்தில் எங்கே இருந்தாலும் மக்கள் இந்த சிட்னி பாலத்துக்கு மேலே இருக்கக்கூடிய வான வேடிக்கைகளை வந்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஒரு தனித்துவமான மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்று சொல்கிறார்கள். இது ஒரு பாலம் அல்ல, ஆஸ்திரேலியாவினுடைய பொறியியல் திறமை மற்றும் கனவு என்று சொல்லி ஆஸ்திரேலியர்கள் பெருமைப்படுவது உண்டு. அதே போன்று அவர்கள் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்வார்கள். மனிதன் இயற்கையை வென்ற கதை, கனவு நிஜமான கதை, ஒரு நகரத்தின் அடையாளம் என்று பெருமைப்பட்டுக் கொள்கின்றது Australia.